தளபதி விஜய் அவர்கள் சம்பந்தமா ஒரு மூணு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ அந்த மூணு அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அறிவிப்பு வந்து தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிட்டு இருக்க goat திரைப்படத்தோட shooting எங்க நடந்துட்டு வருது, இன்னும் எத்தனை நாட்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து அங்க நடிக்க போறாங்க, படக்குழு வந்து யாரோட புகைப்படங்களை வந்து சோசியல் மீடியால இப்ப லீக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா தமிழகத்துல டென்த் டுவெல்த் பாஸ் ஆன மாணவர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பரிசு தொகை வந்து வழங்க போறாங்க. சோ அது எப்ப அப்படிங்கிறதையும், மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தோட shooting கை எப்ப ஸ்டார்ட் பண்ணி எப்ப முடிக்க போறாங்க, அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்க போறோம். ஸோ ஒரே வீடியோல நம்ம மூணு அறிவிப்பு வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல தளபதி விஜய் அவர்கள் goat அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட shooting இப்ப சென்னையில ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துட்டு வருது. இன்னும் ஒரு சில நாட்கள்ல விஜய் அவர்களோட படப்பிடிப்பு வந்து முடிய போகுது. படக்குழு வந்து விஜய் அவர்களோட shooting ஸ்பாட் புகைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Thalapathy Vijay, super star Rajinikanth, ex முதலமைச்சர் கருணாநிதி இவங்க மூணு பேரும் இணைஞ்சிருக்க ஒரு புகைப்படமும் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு புகைப்படங்களும் இப்போ வந்து சோசியல் மீடியால வெளியாயிருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல டென்த் டுவெல்த் பாஸ் ஆன மாணவர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் தொகுதி வாரியா முதல் மூணு இடம் கிடைச்ச மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து பரிசு தொகை வந்து வழங்க போறாங்க. இந்த நிகழ்வு வந்து ஜூன் மாதத்துல வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளேயே முடிக்க தளபதி விஜய் வந்து திட்டமிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் தொடர்ந்து அரசியல் பணியில வந்து ஈடுபட போறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தி வச்சு கணிசமான தொகுதிகளை வந்து கைப்பற்ற வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த மூணு அறிவிப்புமே சோசியல் மீடியால பயங்கரமா ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.